இந்த அம்மா அவங்க பையன் வேற ஒரு பொண்ணோட ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்தா அடுத்த செகண்டே அவங்க போன் எடுத்து போட்டோ எடுத்துக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா இருக்க மாதிரி இருக்கு. இதனால அவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்சிக்குள்ள போறாங்க. அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண முடியாதனால இந்த அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தவங்க அந்த போட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு அவங்க மருமக கிட்ட காட்டுறாங்க. அவங்க மருமகளும் ஒரு ஒரு போட்டோவை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வராரு. வந்தவரோட போன் அடிக்குது. அந்த போனை வேகமா எடுத்து ஹீரோயின் பேசுறாங்க. அதுல ஒரு பொண்ணு பேசுறா. அதுக்குள்ள வேகமா அவங்க ஹஸ்பண்ட் அந்த போனை புடுங்கிக்கிறாரு. இவங்க அந்த போன்ல யாருன்னு கேட்டா அவரு சம்பந்தமே இல்லாம ஏன் இன்னும் துணியெல்லாம் துவைக்கலன்னு சொல்லிட்டு வேற ஒரு கேள்வி கேட்கிறாரு. அடுத்த நாள் ஹீரோ ஆபீஸ் போன அப்புறம் ஹீரோயின் அவங்க ரெண்டு பேரும் போன அந்த ரியல் எஸ்டேட் ஏஜென்சிக்குள்ள போறாங்க. அங்க போயிட்டு அவங்க ஹஸ்பண்டோட போட்டோவை காமிச்சு கேக்குறாங்க. அப்பதான் அந்த ஏஜென்ட் சொல்றாரு, அவரு நேத்து தான் வந்தாரு, அவர் கூட்டிட்டு வந்த பொண்ணோட ஒரே ராவடின்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல ஹீரோயினோட மாமியார் கால் பண்றாங்க. இது மாதிரி அந்த பொண்ணு அவங்களோட ஹஸ்பண்ட் ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்கிறதா சொல்லி இவங்களும் வேகமா அந்த இடத்துக்கு போறாங்க. ஹீரோயினும் அவங்க மாமியாரும் சேர்ந்து அந்த பொண்ணு தங்கி இருக்க ரூமை நோக்கி போறாங்க. அந்த பொண்ணு அந்த ரூம்ல தான் உட்காந்து கேம் விளையாண்டுட்டு இருக்கா. உள்ள போற மாமியார் அந்த பொண்ணை போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. அப்பதான் அந்த பொண்ணு அவசரப்படாதீங்க, அவன் என்னோட அண்ணான்னு சொல்லி சொல்றா. இப்பதான் இவங்க ரெண்டு பேருக்கும் உண்மை தெரிய வருது. ஆக்சுவலா ஹீரோவோட அப்பாவுக்கு இன்னொரு ஒய்ஃப் இருந்திருப்பாங்க. அந்த முகஜாடியிலே இந்த பொண்ணு இருக்கிறது தெரிய வருது. பாவம் இந்த மாமியார் அவங்க பையனை சந்தேகப்படுவாங்க. இவங்க ஹஸ்பண்ட் தான் இவங்களை நல்லா ஏமாத்திட்டு போயிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒன் மில்லியன் ஃபேமிலியில ஜாயின் பண்ணிடுங்க. Thank you.